கண்ணியத்திற்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே மனிதர்களாக வாழக்கூடிய நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் பல்வேறு விதமான கொள்கைகள், பலதரப்பட்ட மார்க்கங்கள் என்று இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு கொள்கையை நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் எல்லாம் ஏற்று அதிலே பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ அதனுடைய காரணம் என்ன? எவ்வளவோ மார்க்கங்கள் இருக்கும் பொழுது நாம் ஏன் இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து பயணிக்கிறோம்? இதற்கான அனைத்து விடைகளையும் அறிந்துதான் இதிலே நாம் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ எதற்காக பயணிக்கிறோம்? இந்த உலகத்திலே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ ஏன் படைக்கப்பட்டிருக்கிறோம், யாரால் படைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அனைத்துமே சிந்தித்து பார்க்கும் பொழுது, அப்போ படைத்தவனாக இறைவன் என்பவன் ஒரே ஒரு இறைவனாக தான் இருக்க முடியும். அது இந்த இறைவனாக தான் இருக்க முடியும். அப்போ அது அல்லாஹ்வாக தான் இருக்க முடியும். அப்போ ஏன் நம்மளை இந்த உலகத்தில் படைச்சிருக்கிறா? அப்போ எதற்காக இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு இறப்பு என்பதை அல்லாஹ் வைத்திருக்கிறா? அப்போ எதற்கு நாம் பிறக்கிறோம், எதற்காக நம்ம இறக்கிறோம், அதற்கான விடையை நாம் தேடும் பொழுது, அப்போ இந்த உலகத்திற்கு பிறகு இன்னொரு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் இந்த உலகம் என்பது நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்போ நிரந்தரமான ஒரு வாழ்க்கை என்பது அந்த மறுமையில் இருக்கிறது. அப்போ அதற்கு நாம் செல்லாமல் ஏன் இந்த உலகத்திற்கு நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம்? அப்போ அந்த மறுமையினுடைய அந்த முடிவை அப்போ அதிலே அல்லாஹ் இரண்டாக பிரித்து சொர்க்கமாகவும் நரகமாகவும் நமக்கு வைத்திருக்கிறான். அப்போ அதிலே நம்முடைய நிலை, நாம் செல்லக்கூடிய அந்த இறுதி என்பது எதுவாக இருக்கிறது என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு வைத்திருக்கிறான். அப்போ ஒவ்வொரு கேள்விக்கான விடையும் அதற்கான முடிவு நமக்கு எங்கே இருக்கிறது என்று சொன்னால், நாளை மறுமையிலே நம்முடைய நிலை எதுவாக இருக்க போகிறது. அப்போ அந்த சொர்க்கத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நான் என்னென்ன காரியங்களை நான் செய்ய வேண்டும்? அப்போ இந்த உலகத்திலே இந்த கொள்கையும் இந்த கொள்கையிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகள், கடமையாக இன்ன பிற பல்வேறு நன்மைகள், இதையெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்யும் பொழுதுதான் அந்த மறுமையிலே எனக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை, அதிலே நான் சொர்க்கத்திற்கு நான் செல்லக்கூடியவனாக இருப்பேன். அப்போ ஒவ்வொருவருடைய மனிதருடைய அந்த இறுதி, ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆசை என்னவென்று சொன்னால், நான் எப்படியாவது சொர்க்கத்திற்கு நான் சென்று விட வேண்டும். இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. அப்போ அதற்காக தான் இந்த கொள்கையிலே, இந்த மார்க்கத்திலே நாம் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். அப்போ இதற்காக நம்ம பயணிக்கும் பொழுது, அப்போ இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை பின்பற்றக்கூடியதிலும் இன்ன பிற வணக்க வழிபாடுகளும் இன்ன பிற நன்மைகள் அனைத்துமே இன்றைக்கு தற்பொழுது இருக்கக்கூடிய என்னுடைய சூழ்நிலையிலே நான் சரியாக இருக்கிறேன்.
என்னுடைய நன்மைகள் எல்லாம் நான் அதிகமாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், போதுமான அளவிற்கு எனக்கு எவ்வளவு நான் நன்மைகளை செய்ய முடியுமோ அதையெல்லாம் தாண்டி நான் வந்து செய்யக்கூடியவனாக இருக்கிறேன். அப்போ எனக்கு அல்லாஹ் வந்து கண்டிப்பாக சொர்க்கத்தை வழங்கிவிடுவான் என்பதை நாம் சொல்ல முடியுமா என்று சொன்னால் அப்படி யாருமே நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கு நான் சரியாக தான் இருக்கிறேன், என்னுடைய வணக்க வழிபாடுகள் இன்ன பிற நன்மைகள் எல்லாமே சரியாக தான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கையை வைத்து அல்லாஹ் நம்முடைய மறுமையை தீர்மானிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அப்படி அல்லாஹ் வந்து தீர்மானிக்க மாட்டான் என்பதுதான் நமக்கு அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். அப்போ இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு நான் சரியாக இருக்கிறேன், என்னுடைய கொள்கை ஸ்ட்ராங்காக இருக்குது, என்னுடைய வணக்க வழிபாடுகள் எல்லாமே சரியாக தானே இருக்குது, அப்போ நான் கண்டிப்பாக சொர்க்கம் சென்று விடுவேன் என்று யாருமே சொல்ல முடியாது. இதற்கு நாம் பல்வேறு உதாரணங்களை நம்ம பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய அந்த காலகட்டத்தில் ஒரு போர்க்களம், அந்த போர்க்களத்திற்கு மக்கள் எல்லாம் தயாராக இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சஹாபாக்களை அழைத்து சொல்றாங்க, இந்த உலகத்திலே உங்களுக்கு ஒரு நரகவாசி நான் காட்டட்டுமா? அப்போ அந்த நான் மறுமையிலே நரகத்திற்கு செல்லக்கூடியவரை இந்த உலகத்திலே நான் உங்களுக்கு காட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதோ ஒரு நபர் இருக்கிறாரு, அவரை நீங்கள் பார்த்துக்கோங்க, அப்போ அவர் ஒரு நரகவாசியாக இருக்கிறாரு என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்போ இதை கேட்டதுமே அந்த சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு எதிராளி இருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் அவர்களை எதிர்த்து போராடக்கூடிய அந்த கூட்டத்தில் யாரையாவது பார்த்து அவங்க நரகவாசின்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல, ஏன்னா இந்த மார்க்கத்தை எதிர்த்து வந்திருக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். அப்போ அவர்களை பார்த்து இவர்கள் எல்லாம் நரகவாசி என்று சொல்லியிருந்தால் பரவாயில்லை. இந்த கொள்கையில் இருக்கக்கூடிய ஒருவர், அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய படையில் இருக்கக்கூடிய ஒருவர், இந்த கொள்கைக்காக இந்த போர்க்களத்திலே வந்து பயன்பெறக்கூடிய ஒரு மனிதர், இந்த போர்க்களத்திலே நான் ஷஹீதானேன் என்று சொன்னால் எனக்கு அல்லாஹ் வந்து சிறந்த ஒரு சொர்க்கத்தை தருவான். வெறுமனே சொர்க்கம் மட்டும் கிடையாது, எனக்கு அல்லாஹ் சிறந்த ஒரு சொர்க்கத்தை தருவான் என்று ஆசைப்பட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, அவர் ஒரு நரகவாசி. அப்ப அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த நபரையே பின்தொடர்ந்து போறாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அதிகமான எதிராளிகள் எல்லாம் வீழ்த்துறாரு, அதிகமான எதிராளிகளை வந்து கொலை செய்து கொண்டிருக்கிறார். பின்தொடர்ந்து செல்லக்கூடிய இந்த சஹாபி குழப்பத்திலே செல்லக்கூடியவராக இருக்கிறார். இந்த அளவிற்கு இந்த மார்க்கத்திற்காக போராடி கொண்டிருக்கிறாரு, எவ்வளவு எதிராளிகளை வந்து கொலை செய்து கொண்டிருக்கிறாரு, இவரை எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நரகவாசின்னு சொன்னாங்க என்று அவர் குழப்பத்தில் இருக்கும் பொழுது அவருடைய அந்த இறுதி நிமிடம் எப்படி மாறுகிறது என்று சொன்னால், அதிகமான எதிராளிகள்னா அவர் வந்து வீழ்த்திருக்கிறார். ஆனால் அந்த எதிராளிகள் மூலியமாக அதிகமான தாக்குதல்களுக்கு வந்து உள்ளாகி இருக்கிறார். உடல்களிலே அதிகமான அதிகமான காயங்கள், அந்த காயங்களிலிருந்து ரத்தங்கள் என்பது ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் அவரால் வந்து அவருடைய அந்த வலி வேதனையை வந்து தாங்க முடியல. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அவர் வைத்திருந்த ஈட்டியை அவர் பக்கம் திருப்பி கொண்டு அவர் வந்து தன்னை தானே தற்கொலை செய்து கொண்டு இறக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய மார்க்கத்திலே என்ன நன்மைகள் என்ன வணக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அவருடைய மரணம் தற்கொலையாக அமைந்து விட்டது என்று சொன்னால் நம்முடைய மார்க்கம் என்ன சொல்கிறது? எந்த கேள்வியும் கிடையாது, அவர் நிரந்தர நரகத்திலே அவர் வந்து தூக்கி வீசப்படுவார். அப்ப எப்படிப்பட்ட ஒரு மனிதர், இந்த மார்க்கத்திற்காக இந்த கொள்கைக்காக எந்த அளவிற்கு போராடி இருக்கக்கூடிய ஒருவர், ஆனால் அவருடைய அந்த இறுதி நிமிடத்தை அல்லாஹ் எப்படி மாற்றிருக்கிறான்? சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒருவர், இவர் சொர்க்கத்துக்கு தான் செல்வார் என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவருடைய இறுதி நிமிடத்தை அல்லாஹ் வந்து எப்படி மாற்றிருக்கிறான்? நரகவாசிகளிலே ஒருவராக மாறிவிட்டாரே. இதை கடந்து சென்ற அந்த சஹாபி விரண்டு ஓடி அல்லாஹுடைய தூதரிடத்தில் வராங்க. யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுவின் மீது ஆணையாக நீங்கள் அல்லாஹுடைய தூதர் என்பதை மீண்டும் நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள். ஏன் அப்படி என்னப்பா நீ பார்த்த அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கேட்கிறாங்க. நீங்கள் ஒரு நபரை நரகவாசின் என்று சொன்னீர்களே, அவர் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒருவர் போல அவர் அந்த அளவிற்கு போராடி கொண்டிருந்தார். ஆனால் இறுதி அவருடைய நிமிடம் என்பது இப்படி அல்லாஹ் வந்து மாற்றிவிட்டானே, நரகவாசிகளிலே ஒருவராக ஆகிவிட்டார் என்று சொல்லும் பொழுது அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, இந்த உலகத்திலே ஒரு நபரை நீங்கள் பார்ப்பீர்கள், இந்த கொள்கை இந்த மார்க்கம் என்று சொல்லி இதற்காகவே செல்லக்கூடியவராக இருப்பார். தொழுகை தொழுகை என்று தொழுகையிலே இருக்கக்கூடியவராக இருப்பார். இந்த மார்க்கம் தான் எனக்கு பெருசு, அவருக்கு நீங்களே வந்து முத்திரை குட்டிவிடுவீர்கள், அவர் வந்து சொர்க்கவாசி, அவ்வளவு தியாகங்கள் அவ்வளவு நன்மைகளை அவர் செய்யக்கூடியவராக இருப்பார். ஆனால் அவருடைய அந்த இறுதி நிமிடம் எப்படி மாறும் என்பது தெரியாது. நீங்கள் நாளை மறுமையில் அவரை பார்க்கும் பொழுது அவர் நரகத்திலே ஒருவராக இருப்பார். இன்னொரு நபரை நீங்கள் பார்ப்பீர்கள், இந்த மார்க்கத்திற்கும் இந்த கொள்கைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது. இந்த கொள்கையை வந்து வெறுக்கக்கூடியவராக இருப்பார். இந்த கொள்கையில் இருக்கக்கூடிய மக்களை அழிக்கக்கூடிய ஒருவராக இருப்பார். இவரை எல்லாம் அல்லாஹ் எப்படிப்பட்ட நிலையில் தள்ளுவான் என்பது தெரியாது. உனக்கெல்லாம் கண்டிப்பாக அல்லாஹ் நரகத்தை தான் தர வேண்டும் என்று நீங்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நபரை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் அவரோ அவருடைய மறுமையிலே இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய இறுதி நிமிடம் எப்படி மாறியிருக்கும் என்பது தெரியாது. அவர் சொர்க்கவாசிகளிலே ஒருவராக இருப்பார். அப்ப யாரும் யாருடைய வாழ்க்கையும் தீர்மானிக்க முடியாது என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த இடத்திலே சொல்லக்கூடியவராக இருக்கிறார். இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், எல்லா உரைகளிலும் கேட்கக்கூடிய ஒரு வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சிக் கொள்ளுங்கள்.
வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம் அல்லாமல் உங்களுடைய மரணத்தை நீங்கள் சந்தித்து விடாதீர்கள். அப்ப யாரை அழைத்து அல்லாஹ் சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டிருக்கக்கூடிய மக்கள், இரையச்சமுடைய மக்கள், உங்களை அழைத்து அல்லாஹ் நம்மை அழைத்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறான், நீங்கள் முஸ்லீம் அல்லாமல் நீங்கள் மரணித்து விடாதீர்கள். அப்போ முஸ்லீமாக இருக்கக்கூடிய அடியார்களை அழைத்து தான் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறிவிடலாம். இன்றைக்கு நீங்கள் முஸ்லீமாக இருக்கிறீர்களா? இன்றைக்கு நீங்கள் இந்த கொள்கையில் இருக்கிறீர்களா? நீங்கள் இன்றைக்கு இருப்பது அது நாளை இருக்கும் என்பது நிச்சயம் கிடையாது, அடுத்த நாள் இருக்கும் என்பது நிச்சயம் கிடையாது. உங்களுடைய மரண தருவாய் எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உங்களுடைய மரணத்திலே முஸ்லீம் அல்லாமல் நீங்கள் சந்தித்து விடக்கூடாது. அப்படி நீங்கள் முஸ்லீம் அல்லாமல் மரணித்து விட்டீர்களா, உங்களுடைய மறுமை கேள்விக்குறி என்பதை அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுறார். இப்படி பல்வேறு வசனங்களை அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறார். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், அந்த மரணம் வரும் வரை அல்லாஹ் வந்து யகீன் என்ற இந்த இடத்திலே மரணத்தை அல்லாஹ் வந்து சொல்றான். அந்த மரணம் என்பது உங்களுக்கு எப்பொழுது வரும் என்பது தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை அழைத்து அல்லாஹ் வந்து சொல்றான், நீங்கள் நபியாக இருக்கிறீர்கள், தூதராக இருக்கிறீர்கள், முன்மாதிரியாக இருக்கிறீர்கள், ஆனாலும் உங்களுடைய மரணம் உங்களுக்கு எப்பொழுது வரும் என்பது உங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மரணம் உங்களை அடையும் வரை நீங்கள் என்னை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இதை நீங்கள் உங்களுடைய மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் வந்து சொல்லி காட்டக்கூடியவனாக இருக்கிறார். அதே போல இன்னொரு இடத்திலே ஒரு சம்பவத்தை அல்லாஹ் வந்து சொல்லி காட்டக்கூடியவனாக இருக்கிறார். நாளை மறுமையிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளிலே அந்த நரகத்திலே இருக்கக்கூடிய அந்த நெருப்புகளிலே ஒவ்வொரு நெருப்பும் ஒவ்வொரு தன்மைகளை வந்து அடைந்ததாக இருக்கும். அதிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு நெருப்பை பற்றி அல்லாஹ் வந்து சொல்றான். உஸ்லிஹி சகர், சகர் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த ஒரு நெருப்பு ஒன்று இருக்கிறது. ஒமா அதிராக்கமா சகர், அந்த சகர் என்றால் உங்களுக்கு என்னவென்பது தெரியுமா? லா துபகை வலா நதர், அது யாரையுமே விட்டு வைக்காது. மிக மோசமான ஒரு கொடுமையான ஒரு நெருப்பாக அந்த நெருப்பு அதனுடைய தன்மை இருக்கும். அதற்கு பிறகு அல்லாஹ் வந்து சொல்றான், இதுல யார் இருப்பார்கள், அந்த நபர்களே எப்படி பேசுவார்கள் என்பதை அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். காலு லம் நகு மினல் முஸல்லீன், அந்த நெருப்பில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்வார்களாம், என்னுடைய இந்த உலகத்திலே நான் வாழும் பொழுது என்னுடைய வாழ்க்கை ஒரு முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தது. நான் முஸ்லீமாக தான் இருந்தேன், என்னுடைய பெயர் வந்து முஸ்லீமாக இருந்தது, நான் ஒரு முஸ்லீம், என்னுடைய எல்லாமே முஸ்லீமாக இருந்தது. ஆனால் என்னுடைய வாழ்க்கை முஸ்லீமாக கிடையாது. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், என்னுடைய அந்த வாழ்க்கையிலே நான் ஏழைகளுக்கு உணவளிக்காமல் இருந்தேன். இப்போ ஏழைகளுக்கு நான் உணவளிக்கவில்லை, என்னுடைய வாழ்க்கை முஸ்லீமாக கிடையாது. இந்த நிலை எந்த அளவிற்கு என்று சொன்னால் என்னுடைய மரணம் வரை இப்படிப்பட்ட நிலைதான். அல்லாஹ் எனக்கு பல்வேறு வாய்ப்புகளை எனக்கு கொடுத்தான். அடுத்து வந்து அவர்கள் சொல்வார்களாம், அல்லாஹ் எனக்கு பல்வேறு வாய்ப்புகளை கொடுத்தான், நாளைக்கு மாறிவிடுவேன், அடுத்த நாள் மாறிவிடுவேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாட்களும் அல்லாஹ் எனக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருந்தான். அந்த வாய்ப்புகள் எதையுமே நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
என்னுடைய மரணம் வரை இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்ததுனால இன்றைக்கு அல்லாஹ் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வேதனை வழங்கியிருக்கிறான் என்று அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டக்கூடியவனாக இருக்கிறார். அப்ப எவ்வளவு எச்சரிக்கைகளை அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். இதுதான் நம்ம பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோமா? இப்போ இன்றைக்கு நான் சரியாக இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையெல்லாம் சரியாக இருக்குது, அல்லாஹ் எனக்கு கண்டிப்பாக எனக்கு சொர்க்கத்தை கொடுத்து விடுவான் என்பதையெல்லாம் என்றைக்குமே நாம் தீர்மானிக்கவே முடியாது. அதை யாரையுமே நாம் தீர்மானிக்க முடியாது என்பதை தான் நமக்கு இந்த செய்திகள் எல்லாம் சொல்லப்படுகிறது. இன்னொரு ஒரு வரலாற்று செய்தியும் நாம் வந்து பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த காலகட்டத்திலே மக்காவிலே அவர்கள் வாழும் பொழுது, அந்த நபித்துவத்தை பெற்றதுக்கு வாழும் பொழுது 13 ஆண்டுகள் அந்த பிரச்சாரத்தை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் மிக மோசமான சோதனைகள், பல்வேறு கடுமையான சிரமங்கள் எல்லாம் வந்து அவர்கள் சந்தித்தார்கள். இந்த அளவிற்கு மிக கொடுமையான சோதனைகளை அவர்கள் சந்திக்கும் பொழுது அப்போ ஒரு கட்டத்திலே சஹாபாக்கள் எல்லாம் வந்து பேசுகிறாங்க, நம்ம ஏன் வேறொரு நாட்டுக்கு நம்ம சென்றுவிடக்கூடாது? ஏன் அவர்களுக்கு அவ்வளவு மோசமான சோதனைகள், தங்களுடைய அடிப்படை அந்த வணக்கத்தை கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒருவேளை தொழுகை கூட அவர்களால் நிம்மதியாக தொழுவ முடியாதனால நம்ம வேறு ஏதாவது ஒரு நம்ம நாட்டுக்கு நம்ம சென்று விடுவோம் என்று மக்கள் எல்லாம் வந்து நாம் அபிசீனியாவுக்கு சென்று விடுவோம் என்று ஒரு சில மக்கள், ஒரு சில சஹாபாக்கள் எல்லாம் பேசிக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போகிறாங்க. அதிலே மிக முக்கியமான சஹாபியாக ஜாஃபிர் பின் அபி தாலிப் அவர்களுடைய அந்த தலைமையிலே மிக முக்கியமான சஹாபாக்கள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய பெண் அவர்கள், அவர்களுடைய கணவராக இருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு ஜஹஷ் அவர்கள், இப்படியாக மிக முக்கியமான சஹாபாக்களுடைய அந்த நபர்களை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி நாங்கள் அபிசீனியாவுக்கு நாங்கள் செல்லலாம் என்று இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதற்கு அனுமதி தருகிறார்கள். அப்போ அவர்களும் வந்து அங்கே செல்கிறார்கள். அப்போ அபிசீனியாவுக்கு சென்றதுக்கு பிறகு இவர்கள் பின்னால் பிரச்சனையும் வந்து வரக்கூடியதாக இருக்கிறது. இது அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த முஷ்ரிக்கீன்கள் வந்து தெரிய வருகிறது. அப்போ அவர்களிலிருந்து இரு நபர்கள் இவர்களை மீண்டும் நாம் அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி ரெண்டு பேர் வராங்க. அதில் அப்துல்லா பின் அபி ரபியா என்று சொல்லக்கூடியவரும் அமர் பின் லாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இருவருமே வராங்க. அப்போ வந்து அந்த அபிசீனியாவில் இருக்கக்கூடிய அந்த மன்னரை வந்து சந்திக்கிறாங்க. சந்தித்து இந்த மாதிரி பேசுகிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி மக்கா நகரத்திலிருந்து வருகிறோம், எங்களுடைய நாட்டிலிருந்து உங்களுடைய நாட்டுக்கு தெரியாமல் வந்து விட்டார்கள், அப்போ அவர்கள் எங்களோடு நீங்கள் வந்து திருப்பி அனுப்ப வேண்டும் என்று அந்த மன்னர் வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த மன்னர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அந்த மக்களையும் அழைக்கிறாங்க, அந்த சஹாபாக்களையும் அழைத்து ஏன் இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்ற அந்த செய்திகள் எல்லாம் இரண்டு தரப்பினுடைய அந்த வாதங்களையும் வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த சஹாபாக்களே தலைவராக இருக்கக்கூடிய அந்த ஜாஃபிர் பின் அபி தாலிப் அவர்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மக்காவிலே நாங்கள் வாழ்கிறோம், எங்களுடைய சொந்த ஊரே அதுதான், எங்களுடைய சொந்த ஊராக இருக்கிறது, எல்லாமே எங்களுக்கு பூர்வீகமாக இருக்கும் பொழுது அனைத்தையுமே நாங்கள் விட்டு வந்ததற்கான மிக முக்கியமான காரணம் நாங்கள் இந்த கொள்கையில் இருக்கிறோம், அவர்கள் வேறு கொள்கையில் இருக்கிறார்கள்.
நாங்கள் இந்த கொள்கையில் இருக்கிறதுனால எங்களை வந்து அவர்கள் வந்து அடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், துன்புறுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எங்களுடைய அடிப்படை தேவைகள், அந்த வணக்க வழிபாடுகளை கூட எங்களால் செய்ய முடியவில்லை. அவ்வளவு சோதனைகள். ஏதோ ஒரு சில மக்கள் நாங்கள் இந்த அங்கே வந்துவிட்டோம், இன்னும் பல்வேறு மக்கள் அங்கே தான் இருக்கிறார்கள். நாங்கள் உங்களுடைய நாட்டுக்கு வந்ததற்கான முக்கியமான காரணம் எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் வந்து செய்ய வேண்டும். இதுதான் எங்களுக்கு தேவை. எங்களுடைய வணக்கத்தை நாங்கள் எப்படியாவது செய்ய வேண்டும் என்பதற்காக தான் உங்களுடைய நாட்டை நாங்கள் அடைக்கலமாக தேடி ஒரு அகதிகளாக நாங்கள் வந்திருக்கிறோம். அப்போ எவ்வளவு அந்த கொள்கைக்காக எந்த அளவிற்கு தங்களுடைய சொந்த ஊர் சொந்த நாட்டையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் அகதிகளாக வேறு ஒரு ஊருக்கு வருகிறார்கள். ஏன்? அவர்களுக்கு அங்கே எதுவுமே கிடையாதா? எதற்காக வந்திருக்கிறார்கள்? இந்த கொள்கை தான். இந்த கொள்கை எனக்கு வேண்டும், இந்த கொள்கைக்காக நான் என்ன வேணாலும் விளக்கக்கூடியவனாக இருப்பேன் என்று வந்திருக்கிறார்கள். அப்ப இதை சொல்லும் பொழுது அந்த மன்னர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, அப்ப இதற்காக தான் வந்திருக்கிறாங்க, நாம தான் அவங்களுக்கு அடைக்கலம் தர வேண்டும் என்று அந்த முஷ்ரிக்கீன்களுடைய அந்த தலைமையிலிருந்து இருவர் வந்தார்கள், அவர்கள் திருப்பி அனுப்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப இதில் நமக்கு என்ன விளங்குகிறது? இந்த மார்க்கத்திற்காக வந்திருக்கிறார்கள், இவ்வளவு சோதனைகளை சந்தித்திருக்கிறார்கள், எவ்வளவு சிரமங்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறார்கள். அப்ப இப்படி சொல்லக்கூடிய மக்கள் இவ்வளவு சோதனைகளை வந்து அனுபவித்திருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவர்களுடைய கணவர் அப்துல்லா இப்னு ஜஹஷ். அப்ப இவருடைய அந்த நிலை, இவருடைய அந்த கடைசி வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று சொன்னால், இவருடைய அந்த வாழ்க்கை வரலாறு என்பது ஏற்கனவே ஒரு கிறிஸ்துவ கொள்கையிலிருந்தான் இந்த ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டார். அப்ப மக்காவில் இருக்கும் பொழுது கிறிஸ்துவ கொள்கையிலிருந்து இந்த ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டு இந்த மார்க்கத்திலே பயணித்து வந்தார். இந்த மார்க்கத்தில் இருக்கும் பொழுது, மக்காவில் இருக்கும் பொழுது அதிகமான சிரமங்களை சந்தித்திருக்கிறார், அதிகமான போர்க்களங்களிலே இவர் வந்து பயன்பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவர், கடுமையான சிரமங்கள் சோதனைகளை சந்தித்திருக்கக்கூடிய ஒருவர், இவருடைய இறுதி வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று சொன்னால், எந்த கிறிஸ்துவ கொள்கையில் இருந்து வந்தாரோ மீண்டும் அதே கொள்கைக்கு சென்று அவர் வந்து நரகவாசிகள் ஒருவராக மாறக்கூடிய ஒன்று நிகழ்வு நடைபெறக்கூடியதாக இருக்கிறது. அப்ப தங்களுடைய நாட்டை விட்டு வந்திருக்கக்கூடிய ஒருவர் எதற்காக வந்தார்? இந்த கொள்கை தான், அல்லாஹ்வே நாம் வணங்க வேண்டும், இதுதான் நமக்கு முக்கியமானது என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய ஒருவர், இவருடைய அந்த வாழ்க்கை எப்படி அப்படியே தலைகீழாக மாறி நரகவாசிகள் ஒருவராக மாறிவிட்டார். இதை விட நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான என்னவென்று சொன்னால், இந்த கொள்கையை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இருவர் வந்தார்கள். அந்த முஸ்லிக்கீன்களுடைய தலைமையிலிருந்து இருவர் வந்தார்கள். அந்த அப்துல்லா பின் அபீர் அபியா என்று சொல்லக்கூடியவரும் அமர் பின் லாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இருவருமே இந்த கொள்கையை அழிக்க வேண்டும், இந்த மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்ற வந்த இருவர், இவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறிவிட்டது? அவர்களுடைய அந்த இறுதி காலத்திலே இந்த கொள்கையினால் ஈர்க்கப்பட்டு இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொர்க்கவாசிகள் ஒருவராக மாறிவிட்டார்கள். அப்ப எப்படி மாறுகிறது இந்த கொள்கை? கொள்கை என்று சொல்லி இருந்தவர்கள் எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் எப்படி திருப்பிவிட்டு அவர்கள் நரகவாசிகளாக இருக்கிறார்கள். இந்த கொள்கையை எதிர்க்கக்கூடியவர்கள், இந்த கொள்கையை அழிக்க வந்தவர்கள், இந்த கொள்கையில் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம கொலை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை அல்லாஹ் எப்படி மாற்றி அவர்கள் சொர்க்கவாசிகள் ஒருவராக மாறிவிடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
அப்போ எப்படி ஒரு நிலைகளை வந்து அல்லாஹ் வந்து ஏற்படுத்தி இருக்கிறான். இதில் அம்ர் பின் லாஸ் என்று சொல்லக்கூடிய இவருடைய அந்த வாழ்க்கையிலே அந்த அவருடைய அந்த செல்லாத வயலே அவருடைய அந்த மரண தருவாயிலே அந்த மக்களுக்கு வந்து சந்திக்க வரக்கூடிய மக்களை எல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த சந்திக்க வரக்கூடிய மக்கள் இவர் அம்ர் பின் ஆஸ் என்று சொல்லக்கூடிய இவர் வந்து அழுது வந்து மிக மோசமான நிலையிலே இருக்கிறார். அப்போ மக்கள் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் அழுவுறீங்க என்று சொல்லும் பொழுது அவருடைய தன்னுடைய வாழ்க்கையை மூன்றாக வந்து பிரிக்கிறார். அப்போ அதனுடைய அந்த முதல் வாழ்க்கையினுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொன்னால், இந்த தூதரை நான் எப்படியாவது நான் வந்து கொலை செய்துவிட வேண்டும், இந்த தூதரை எந்த அளவிற்கு நான் வெறுக்க முடியுமோ அவ்வளவு நான் வந்து வெறுக்கக்கூடியவனாக இருந்தேன். அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ் எனக்கு அந்த அந்த நேரத்தில் அல்லாஹ் வந்து எனக்கு மரணத்தை தந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நரகமாக அமைந்திருக்கும். எனக்கு அல்லாஹ் வாய்ப்புகளை கொடுத்தான். அடுத்த வாய்ப்பிலே அடுத்த இரண்டாவது என்னுடைய அந்த வாழ்க்கையிலே இந்த கொள்கையை நான் ஏற்றுக்கொண்டேன். எந்த தூதரை நான் வெறுக்கக்கூடியவனாக இருந்தேனோ அந்த தூதரை என்னுடைய முன்மாதிரியாக நான் மிகவும் நேசிக்கக்கூடியவனாக மாறிட்டேன். என்னை விட யாரும் இந்த தூதரை நேசித்து விடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நான் நேசிக்கக்கூடியவனாக இருந்தேன். அப்ப அந்த நேரத்திலே அல்லாஹ் எனக்கு மரணத்தை தந்திருந்தால், எனக்கு அல்லாஹ் நாடி இருந்தால் எனக்கு சொர்க்கத்தை வழங்கக்கூடியவனாக இருந்திருப்பான். என்னுடைய அந்த மூன்றாவது பருவத்திலே இறுதி பருவத்தினுடைய அந்த வாழ்க்கையிலே நான் இருக்கிறேன். அப்ப இப்பொழுது என்னுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பது எனக்கு தெரியவில்லை. அப்ப என்னுடைய நிலை என்பது எனக்கு என்ன என்பது தெரியவில்லை என்று அவர் வந்து சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அது வரைக்கும் அவர் கொள்கையை உறுதி இருக்கிறது, எல்லாமே இருக்கக்கூடியதாக தான் இருக்கிறது. ஆனாலும் அவருடைய அந்த வாழ்க்கையிலே இந்த அளவிற்கு அவர் வந்து சுய பரிசோதனை செய்து அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை நமக்கு எப்படி மாற்றியிருக்கிறான் என்பதையெல்லாம் வந்து பார்க்கிறார்கள். அப்போ இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் இன்றைக்கு இந்த கொள்கையில் இருக்கிறோம், இந்த மார்க்கத்தில் இருக்கிறோம், எல்லாமே நமக்கு சரியாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த உறுதிப்பாடு என்பது அது இன்றோடு எனக்கு முடிய போகிறது கிடையாது. இன்றைக்கு நான் சரியாக இருக்கிறேன், இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை சரியாக இருக்கிறது, அப்போ அதை வைத்து அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்க மாட்டான். இன்றைக்கு என்னுடைய உறுதி எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த உறுதி நாளை எப்படி வேணாலும் மாறக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலே அதிகமான பிரார்த்தனைகளை கேட்ட மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை, அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களில் ஒருவராக என்னையும் நீ ஆக்குவாயாக. அப்ப அல்லாஹ்விற்கு மிகவும் நேசத்திற்குரிய ஒரு நபி. இந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தூதர் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறாங்க, அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களில் என்னையும் ஒருவராக நீ ஆக்குவாயாக. இப்ப எந்த அளவிற்கு அவர்களுடைய அந்த பிரார்த்தனை, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படிப்பட்ட பிரார்த்தனையை கேட்டிருக்கிறாங்க. அவர்கள் கேட்ட பிரார்த்தனையிலே ஒரு பிரார்த்தனை, யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்வி அலா தீனிக், என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தில் இந்த கொள்கையில் நிலைத்திருப்பாயாக.
அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கேட்குறாங்க, யா முகல்லிபுல் குலூப், எப்படி அல்லாஹை வந்து அழைக்கிறாங்க, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை நீ எப்படி வேணாலும் மாறிவிடலாம், அந்த உள்ளம் என்பது உன்னுடைய கைகளில் இருக்கிறது. அப்ப இன்றைக்கு நான் இப்படி இருக்கிறேன்னா நாளை அப்படியே நீ திருப்பி வேறு ஒரு மாதிரியாக நீ மாற்றிடுவ. அப்படி உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளம் இந்த கொள்கையிலே நிலைத்திருக்க வேண்டும், இந்த மார்க்கத்திலே நிலைத்திருக்க வேண்டும், என்னுடைய அந்த மரண தருவாயிலே இந்த கொள்கை உறுதியோடு நான் மரணிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை நம்ம பார்க்கிறோம். நபிமார்கள் எல்லாம் இப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை கேட்க வேண்டுமா? அவர்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள். இந்த அளவிற்கு அவர்கள் வந்து போற்றக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது, இப்போ நபிமார்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை கேட்டிருக்கும் பொழுது, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அந்த பிரார்த்தனைகளை கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த பிரார்த்தனைகள் இது அனைத்துமே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரங்களிலும் நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கொள்கை உறுதி என்பது அது சற்றும் குறைந்து விடாமல் அது என்றைக்குமே மேம்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கொள்கை உறுதி அது இன்னும் நம்மை மேம்படுத்த வேண்டும். இந்த கொள்கை உறுதியை நாம் மேம்படுத்துவதற்கு நாம் என்ன நன்மைகளை நாம் செய்ய முடியும், இன்னும் நம்முடைய இறை அச்சத்தை நாம் எப்படி நாம் மேம்படுத்த முடியும் என்று சொல்லி இந்த கொள்கை உறுதி என்பது நம்முடைய வாழ்க்கை முழுக்க நமக்கு இருக்கக்கூடிய ஒன்றாகவும், அப்படிப்பட்ட ஒரு கொள்கையில் வாழக்கூடிய நாம் நம்முடைய மரண தருவாயிலே இந்த கொள்கையோடு மரணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் எப்படி இந்த கொள்கையில் இருந்தும் கூட அவர்களுடைய வாழ்க்கை திசை திரும்பி அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் வந்து திருப்பி விட்டான். அப்படிப்பட்டவர்கள் ஒருவராக என்னை நீ ஆக்கிவிடாது. இந்த கொள்கையோடு மரணித்தவர்கள், இந்த கொள்கை உறுதியோடு இருந்த மக்கள், அவர்களில் ஒருவராக என்னை நீ ஆக்குவாயாக. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கொள்கை உறுதி எனக்கு எவ்வளவு உறுதிகள் இருந்தாலும் அது இன்றோடு இருந்துவிடக்கூடாது, நாளை இருக்க வேண்டும், என்னுடைய மரண தருவாயில் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அளவிற்கு நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் இந்த கொள்கை உறுதியோடு இருக்க வேண்டும் என்ற அந்த செய்திகளை எல்லாம் நாம் அறிந்து அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும் என்று கூறியவனாக என்னுடைய இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே இறை நம்பிக்கை கொண்டு இந்த கொள்கையில் வாழக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்த கொள்கை உறுதி இந்த அளவிற்கு நாம் இருக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய அந்த காலகட்டத்தில் இந்த அளவிற்கு உறுதிப்பாடோடு இருந்தவர்கள், இந்த கொள்கைக்காக இந்த அளவிற்கு சிரமங்கள் சோதனைகளை சந்தித்தவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி தலைகீழாக மாறி அவர்களுடைய ஒவ்வொருவருடைய அந்த மறுமை வாழ்க்கையும் அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு கேள்விக்குறியாக மாற்றியிருக்கிறான் என்ற பல்வேறு செய்திகளை நாம் முதல் உரையிலே பார்த்தோம்.
அப்போ இந்த அளவிற்கு நமக்கு அல்லாஹ் வந்து சொல்லக்கூடிய அனைத்து செய்திகளும் அந்த வரலாற்று மூலியமாக நமக்கு அல்லாஹ் வந்து படிப்பினைகளை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒவ்வொரு வரலாற்று செய்தியுமே திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். உங்களுக்கு சொல்லப்படக்கூடிய இந்த வரலாற்று செய்திகள் என்பது நீங்கள் இதிலே படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக தான். அப்போ இவ்வளவு செய்திகள், இவ்வளவு வரலாற்று மூலியமாக அல்லாஹ் நமக்கு சொல்ல வருவது என்ன? நீங்கள் இதிலே படிப்பினை பெற வேண்டும். எப்படி இருந்திருக்கிறார்கள், அதில் நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் ஒரு நன்மை செய்திருக்கிறார்கள். நம்முடைய மார்க்கத்திற்காக இவ்வளவு தியாகங்கள், சோதனைகள், சிரமங்களை சந்தித்திருக்கிறார்கள். அவருடைய முன்னோர்கள் இப்படி இருந்தார்கள், அப்படி இருந்தார்கள். இதையெல்லாம் நீங்கள் பெருமைப்படுவதற்காக உங்களுக்கு சொல்லப்படவில்லை. உங்களுக்கு சொல்வதற்கான நோக்கம் என்ன? அவர்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை உங்களோடு ஒப்பிட்டு பார்த்து அதன் மூலியமாக நீங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக தான் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. இதுவே ஒரு தீமையான காரியங்களை செய்திருக்கக்கூடிய அந்த வரலாற்று செய்திகளும் சொல்லப்படுகிறது. அப்ப ஏன் அது சொல்லப்படுகிறது? அதிலே இருக்கக்கூடிய மக்கள் அப்ப அவர்களில் ஒருவராக நீங்களும் ஆகிவிடக்கூடாது, அப்ப அப்படிப்பட்டவர்கள் ஒருவராக உங்களுடைய வாழ்க்கை அமைந்துவிடக்கூடாது என்று உங்களுக்கான ஒரு எச்சரிக்கை தரப்படுகிறது. அப்ப பல்வேறு எச்சரிக்கைகளை அல்லாஹ் இந்த மார்க்கத்தின் மூலியமாக நமக்கு சொல்லக்கூடியவனாக இருக்கிறார். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் வந்து பல்வேறு எச்சரிக்கைகள் நமக்கு சொல்லக்கூடியதாகவும், அந்த எச்சரிக்கைகள் எல்லாம் இந்த அளவிற்கு நமக்கு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் வந்து பல்வேறு செய்திகளை நமக்கு அல்லாஹ் வந்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறார். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு செய்திகளை நமக்கு சொல்லி காட்டி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மார்க்கம், ஒரு கொள்கையில் நாம் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பயணம் என்பது அந்த சொர்க்கத்தினுடைய ஒரு நிறைவாக இருக்கும் பொழுது அதற்கான ஆசையோடும் நாம் வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதுதான் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடியது. இந்த கொள்கையில் நாம் ஏன் இருக்கிறோம்? இவ்வளவு சோதனைகள், சிரமங்கள் இந்த உலகத்தில் நடைபெறும் பொழுது எல்லாத்தையும் தாண்டி நாம் எதற்காக இருக்கிறோம் என்று சொன்னால், நாளை மறுமையிலே நான் சொர்க்கத்தை அடைய வேண்டும். அப்போ ஒவ்வொருவருடைய அந்த இலக்கும் அதுவாக இருக்கும் பொழுது அதற்கான அந்த பயணம் நமக்கு சரியாக இருக்கிறதா, அந்த பயணத்தினுடைய அந்த தூரம் எவ்வளவு இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. அந்த பயணத்தினுடைய அந்த இலக்கு என்பது மிக மிக விரைவில் இருக்கிறது என்று அதனுடைய அந்த விரைவை வந்து மிக மிக நெருக்கத்தில் வைத்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம நகர்த்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய அந்த சொர்க்கத்திற்கான அந்த காரியங்கள், நன்மைகளை நாம் அதிகரிக்கக்கூடிய மக்களாகவும் இருக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொருவருடைய அந்த வாழ்க்கையிலும் அல்லாஹ் வந்து அந்த மரண தருவாயிலே நம்முடைய கொள்கையோடு மரணிக்கக்கூடியவர்களாகவும், நாளை மறுமையிலே அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொருவருக்கும் அந்த சொர்க்கத்தை தரக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹுத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.